போர்த்துகீசர் வெற்றி மாதா ஆலயத்தை கோட்டைக்குள், கோட்டை அப்ப இல்லை, கோட்டையின் மையமாக அதை கட்டத் தொடங்கிய பொழுது அங்கிருந்த முஸ்லிம்களை அகற்றுகிறார்கள். போர்த்துகீசர்கள் வெற்றி மாதா ஆலயத்தை கட்டுவதற்காக அங்கிருந்த முஸ்லிம்களை துரத்துகிறார்கள். யாழ்ப்பாண வைபவமாலை கூறுகிறது, நல்லூரில் இருந்த முஸ்லிம்களை அங்கிருந்து அகற்றுவதற்காக அவர்களுடைய கிணறுகளுக்குள் மலத்தை போட்டு, மாமிச கழிவுகளை போட்டு அவர்களை அங்கிருந்து துரத்தினோம் என்று. அதில் எவ்வளவு தூரம் விஞ்ஞானபூர்வமான கூற்றன்றதுல சிக்கல் இருக்கு. ஆனால் யாழ்ப்பாண வைபவமாலை சொல்ற அந்த அந்த முஸ்லிம்களை பற்றி சொல்லும் இடத்தில் மிக கேவலமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. இது ரெண்டாம் கட்டம். மூன்றாம் கட்டம் தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டமும் முஸ்லிம்களை அகற்றியது. அப்ப நாங்கள் மூன்று கட்டங்களில் முஸ்லிம்கள் அவர்களுடைய இடத்திலிருந்து இந்த நகரத்தில் அகற்றப்பட்டிருக்கிறார்கள். இது முதலாவது. அடுத்தது குளங்கள். குளங்கள் காலத்துக்கு காலம் வெள்ளக்காரனும் குளத்தை மூடுறான், நாங்களும் குளத்தை மூடுறோம், மூடி கட்டிடம் கட்டுறோம். யாழ்ப்பாணத்தில் இருந்த குளங்களின் மிகப்பெரிய பட்டியல் ஒன்று இந்த நூலில் உண்டு. அப்ப இந்த குளங்களில் பலவற்றை மூடித்தான் நிலம் எடுக்கப்படுது. ஆனா குளத்தை மூட மூட வெள்ளம் ஊருக்கு வருது. முதலாவது பஸ் ஸ்டாண்டிலேயே வெள்ளம் நின்றது என்று ஒரு அந்த அப்ப இருந்த நிர்வாகி, வெள்ளக்கார நிர்வாகி குறிப்பு எழுதியிருக்கார். அன்றைக்கிருந்து இன்றைக்கு மட்டும் வெள்ளம் நிக்குது, நானூறு ஆண்டா வெள்ளம் நிக்குது. அப்ப இவ்வளவு ஆய்வாளர்கள் எழுதி எழுதியிருக்கிறார்கள், இத்தனை ஆய்வு நூல்கள் வந்திருக்கு. ஏனப்பா நானூறு ஆண்டா வெள்ளத்தை வடிய விட முடியாத மக்களாக இருக்கிறீர்களே, நானூறு ஆண்டுகளாக. இன்னொரு நூறாண்டு கால தவறு வருது, என்ன தெரியுமா? தோல்வி, தண்ணி பிரச்சனை. ஒரு மாதா கோயில்ல தண்ணி அள்ளினம் இப்ப அது உவராயிற்று என்று ஒரு வெள்ளக்காரன் எழுதுறார். இப்ப நானூறு ஆண்டுகளா இருக்குது இந்த தண்ணி பிரச்சனை. நானூறு ஆண்டுகளா குடாநாட்டின் தண்ணி உவராகி கொண்டு வருது. படிச்ச சமூகமே என்ன செய்கிறோம்? இல்ல, ஒரு காலம் எங்களை விடியப்புறம் எழுப்புவது சேவல், பிறகு எழுப்புவது ஷெல், ரெண்டாயிரத்தி ஒன்பது பின்னுக்கு எழுப்புவது பேக்கரி வாகனங்களின் ராகம். இப்பொழுது பேக்கரி வாகனங்களோடு சேர்ந்து தண்ணீரை வீடு வீடா கொண்டு விற்கிற வேண்ட வாகனமும் பாட்டோட வருகிறது. பாட்டு கேட்கிறோம். தண்ணீரை வடித்து விற்கும் கடைகள் எல்லா கிராமங்களிலும் வந்துவிட்டன. நூறு நூறு ஆண்டுகளாய் தோத்து கொண்டிருக்கிறோம். இப்போ உருவாக போற இந்த பிரதேச சபைகளாவது இந்த விடயத்தில் சரியான தீர்க்க தரிசனமிக்க முடிவுகளை எடுக்க வேண்டும். கட்சி கடந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். நூறாண்டுகளாக நானூறு ஆண்டுகள் அவர் அவர்கிட்ட அவர் இந்த புத்தகத்தில் சொல்றது முன்னூற்றி இருபத்தி ஏழு ஆண்டு, பிறகு முக்கால் ஆண்டு, முக்கால் நூற்றாண்டு போயிடுச்சு. இப்ப இன்றைக்கு வர இப்போ ஒரு இப்ப புதிதாக உள்ளூராட்சி சபைகளை உருவாக்கவிருக்கும் காலம் என்றபடியால் அதுக்கு ஒரு அரசியல் பரிமாணம் உண்டு என்பதனால் அதை சொல்கிறேன். நானூறு ஆண்டுகளாக நாங்கள் கற்றுக்கொள்ளவில்லை. முதலாவது கற்றுக்கொள்ளாத விஷயம், போர்த்துகீசர் வெற்றி மாதா ஆலயத்தை கோட்டைக்குள், கோட்டை அப்ப இல்லை, கோட்டையின் மையமாக அதை கட்டத் தொடங்கிய பொழுது அங்கிருந்த முஸ்லிம்களை அகற்றுகிறார்கள். போர்த்துகீசர்கள் வெற்றி மாதா ஆலயத்தை கட்டுவதற்காக அங்கிருந்த முஸ்லிம்களை துரத்துகிறார்கள். யாழ்ப்பாண வைபவமாலை கூறுகிறது, நல்லூரில் இருந்த முஸ்லிம்களை அங்கிருந்து அகற்றுவதற்காக அவர்களுடைய கிணறுகளுக்குள் மலத்தை போட்டு, மாமிச கழிவுகளை போட்டு அவர்களை அங்கிருந்து துரத்தினோம் என்று. அதில் எவ்வளவு தூரம் விஞ்ஞானபூர்வமான கூற்றன்றதுல சிக்கல் இருக்கு. ஆனால் யாழ்ப்பாண வைபவமாலை சொல்ற ஒரு அந்த அந்த முஸ்லிம்களை பற்றி சொல்லும் இடத்தில் மிக கேவலமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. இது ரெண்டாம் கட்டம். மூன்றாம் கட்டம் தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டமும் முஸ்லிம்களை அகற்றியது. ஆனால் பிறகு அதற்கு பிராயச்சித்தம் தேடப்பட்டது. அது தவறு என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு முஸ்லிம் தலைவரோடு உடன்படிக்கை செய்யப்பட்டது. ஆனால் வெளியேறிய முஸ்லிம்களில் எத்தனை பேர் திரும்பி வந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் ரீசெட்டில் பண்ணியிருக்கிறார்கள் என்ற கேள்வி உண்டு. அப்ப நாங்கள் மூன்று கட்டங்களில் முஸ்லிம்கள் அவர்களுடைய இடத்திலிருந்து இந்த நகரத்தில் அகற்றப்பட்டிருக்கிறார்கள். இது முதலாவது. இது இந்த நூலிலிருந்து அவர் இவர் யாழ்ப்பாண வைபவமாலையை சொல்லியல, ஆனால் அதுவும் இடையில வருது. அடுத்தது குளங்கள். குளங்கள் காலத்துக்கு காலம் வெள்ளக்காரனும் குளத்தை மூடுறான், நாங்களும் குளத்தை மூடுறோம், மூடி கட்டிடம் கட்டுறோம். யாழ்ப்பாணத்தில் இருந்த குளங்களின் மிகப்பெரிய பட்டியல் ஒன்று இந்த நூலில் உண்டு. இந்த குளங்கள் பெருமளவு பள்ளக்கைகள். இந்த குளங்களில் ஒரு குறித்த தொகுதி குளங்கள் சாதி ரீதியாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்குரியவை. அந்த குடியிருப்புகள் பெருமளவு சாதி ரீதியாக தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்ந்த இடங்கள் தான். குளங்களுக்குள்ள சாதி இருக்கு. யாழ்ப்பாணத்தில் இப்பவும் சனசமூக நிலையங்களுக்குள் சாதி இருக்கு. அப்ப இந்த குளங்களில் பலவற்றை மூடித்தான் நிலம் எடுக்கப்பட்டது. ஆனால் குளத்தை மூட மூட வெள்ளம் ஊருக்கு வருது. முதலாவது பஸ் ஸ்டாண்டிலேயே வெள்ளம் நின்றது என்று ஒரு அந்த அப்ப இருந்த நிர்வாகி, வெள்ளக்கார நிர்வாகி குறிப்பு எழுதியிருக்கார். அன்றைக்கிருந்து இன்றைக்கு மட்டும் வெள்ளம் நிற்குது. நானூறு ஆண்டா வெள்ளம் நிற்குது. அப்ப இவ்வளவு ஆய்வாளர்கள் எழுதி எழுதியிருக்கிறார்கள், இத்தனை ஆய்வு நூல்கள் வந்திருக்கு. ஏனப்பா நானூறு ஆண்டா வெள்ளத்தை வடிய விட முடியாத மக்களாக இருக்கிறீர்களே, நானூறு ஆண்டுகளாக.
இந்த நூற்றாண்டு முழுவதும் இந்த புவியியல் ஆய்வாளர்கள் எழுதிய ஆய்வுகளின்படி நீங்கள் எப்பொழுதோ இந்த வெள்ளத்தை வடிச்சிருக்க வேணும். வெள்ளம் நிக்குது. மணிவண்ணன் மேயராக இருந்த பொழுது அவர் ஆரிய குளத்தை துப்புரவாக்கி, நான் அவருக்கு இந்த ஐடியாவை கொடுத்தேன். அவர் என்ன வந்து கண்டபோது சொன்னேன், எங்கட குளங்களில் பெருமளவு சாதி அடையாளம் இருக்கு, நீ குளங்களை மகிழ்ச்சி தலங்களாக மாத்து, பொழுதுபோக்கு தலங்களாக மாத்து, எல்லா குளங்களையும் எடுத்து இப்படி துப்புரவாக்கி அதை நோக்கி மக்களை கொண்டு வா. அப்பொழுது அகிலன் ஒரு ஐடியா சொன்னார், இந்த குளங்களை நினைவு குளங்களாக மாற்றலாம். அந்தந்த கிராமத்தில் இறந்து போன தியாகிகள் அல்லது அந்த ஊர் பெரியவர்களின் பெயரால் அந்த குளங்களை நினைவு குளங்களாக மாற்றி செய்யலாம். ரெண்டு குளம் அப்படி மாற்றப்பட்டிருக்கு. ஆரிய குளம், மற்றது பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு பக்கத்துல இருக்கிற குளம் ரக்காரோட் குளம். அது வந்து நரிக்குது குளம் தான் சொல்றாங்க. அப்ப அந்த குளம், இந்த ரெண்டு குளத்திலையும் ஒப்பீட்டளவில் இந்த இந்த ரக்காரோட் குளத்துல இருட்டு கொஞ்சம் கூடி என்றபடியால் இரவுல கொஞ்சம் கூட பேர் இருப்பேன். அதுக்கு இருட்டு ஒரு காரணமா இருக்கலாம். ஆனால் ஆரிய குளம் எதிர்பார்த்த அளவுக்கு சனங்களை கவரவில்லை. மாறாக பண்ணைக்கருகே அந்த வெளி அதை ஒரு நிறுவனம் கையாளுது, சனம் திரளுது. ஆரிய குலத்தை திருப்ப நாங்கள் மீளாய்வு செய்ய வேண்டும். அதை எப்படி மக்களை அங்கே, ஏனென்றால் ஒரு காலம் நான் நகரப்பகுதியை சேர்ந்து வந்தான் என்ற கிராமத்தை இவர் ஒரு ரெண்டு தரம் தான் சொல்லியிருக்கார் இந்த புத்தகத்துல. நான் பிறந்த வளர்ந்த ஊரை இவர் ரெண்டே ரெண்டு தரம், ரெண்டுல ஒரு கால் நினைக்கிறேன் சொல்லியிருக்கார். ரெண்டும் அந்த வெள்ளக்காரட்ட குறிப்பு. அந்த குறிப்பில் எனக்கு முரண்பாடுகள் உண்டு. பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த குளங்களில் இருக்கும் சாதி அடையாளத்தை நீக்கி அவற்றை பொது பொழுதுபோக்கு தலங்களாக மாற்றலாம். இப்ப உருவாக போற பிரதேச சபைகள் அது குறித்து சிந்திக்கலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு நூறாண்டு கால தவறு வருது. என்ன தெரியுமா? தோல்வி. தண்ணி பிரச்சனை. ஒரு மாதா கோயில்ல தண்ணி அள்ளினம் இப்ப அது உவராயிற்று என்று ஒரு வெள்ளக்காரன் எழுதுறார். இப்ப நானூறு ஆண்டுகளா இருக்குது இந்த தண்ணி பிரச்சனை. நானூறு ஆண்டுகளா குடாநாட்டின் தண்ணி உவராகி கொண்டு வருது. படிச்ச சமூகமே என்ன செய்யறோம்? எங்க தோக்குறோம்? நானூறு ஆண்டுகளாக தண்ணி. இன்றைக்கு நான் பிறக்க இந்த கிராமத்துல எங்கட கிணத்து தண்ணி பாவிக்கலாம், ஆனா சமைக்கலாம், குடிக்கலாம். அருகில் இருந்த கொழும்பு துறையில் நல்ல தண்ணி இருந்தது. இப்ப கொழும்பு துறையில நல்ல தண்ணி இல்லை, உவர் தண்ணி வந்துட்டு கோப்பாய் விருப்பாலை பெரும்பகுதி அப்படி மாறிக்கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, ஒரு காலம் எங்களை விடியப்புறம் எழுப்புவது சேவல், பிறகு எழுப்புவது செல், ரெண்டாயிரத்தி ஒன்பது பின்னுக்கு எழுப்புவது பேக்கரி வாகனங்களின் ராகம். இப்பொழுது பேக்கரி வாகனங்களோடு சேர்ந்து தண்ணீரை வீடு வீடா கொண்டு விற்கிற வேண்ட வாகனமும் பாட்டோட வருகிறது. பாட்டு கேட்கிறோம். தண்ணீரை படித்து விற்கும் கடைகள் எல்லா கிராமங்களிலும் வந்துவிட்டன. நூறு நூறு ஆண்டுகளாய் தோத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ உருவாக போற இந்த பிரதேச சபைகளாக இந்த விடயத்தில் சரியான தீர்க்க தரிசனமிக்க முடிவுகளை எடுக்க வேண்டும். கட்சி கடந்த முடிவுகளை எடுக்க வேண்டும்.
இந்த குளங்களை நினைவு குளங்களாக மாற்றுவது சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லணும். டைக் ஒரு வெள்ளைக்காரன் சொந்தமா காணியை வாங்கி கட்டினதுதான் கோல்பாக். நான் சென்ட் ஜோன்ஸ்ல படிக்க அது வௌவால்களின் புகலிடம். சந்திரசிறி ஆளுநராக இருக்கும் பொழுது அந்த பூங்காவை இன அழிப்பு செய்தார். அது ஒரு கல்ச்சரல் ஜெனோசைட் தான். எங்களுடைய மரபுரிமை சொத்தை எங்கள் பிரதிநிதிகள் யாருடைய சம்மதமும் இன்றி கேட்காமலேயே அவர் மரங்களை வெட்டி தவிர்த்து ஒரு பகுதியை நிர்வாக மையமாக்கிட்டார். அண்மையில திருப்பி கச்சேரியில கூடி கதைச்சிருக்கிறோம், அந்த அந்த லேண்டை திருப்பி மேனேஜ் பண்ணணும் என்று. என்ன மேனேஜ் பண்றது? வௌவால்கள் போயிட்டு பெருமளவு. நான் படிக்கும் போது இந்த வௌவால் பெருமளவு இன்றைக்கு இல்லை. வௌவால்கள் லட்சக்கணக்கில் அந்த வானத்தை அப்படியே மறைச்சு கொண்டு முகில் போல படரும் சின்னல்ல. அந்த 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 சுற்றுச்சூழல் பேலன்ஸையே உடைச்சிட்டோம். யாரை கேட்டு அவர் எங்கள் பழைய பூங்காவை சிதைத்தார்? யாருக்கு? அது ஒரு குற்றம், அது ஒரு இன அழிப்பு குற்றம். அவை ஏற்கனவே இருந்த ஒரு நினைவு பூங்கா அழிக்கப்பட்டு விட்டது. இந்த லட்சணத்தில் தான் அதுவும் ஒரு தனி மனிதன் டைக் எனப்படுகிற ஒரு நிர்வாகி அந்த பூங்காவை கட்டியிருக்கார். இன்றைக்கும் அந்த பூங்கா அந்த பூங்காவை சிதைத்த ஜெனரல் சந்திரஸ்ரீ ஒரு ஹைபிரிட் மரங்கள் அடங்கிய சிறிய பூங்காவை அங்கே அருகே கட்டியிருக்கார். அந்த பூங்காவுக்குள்ள நீங்க போனீங்கன்னா சுண்டிக்குழி ஏரியாவில் உள்ள பெருமளவு சனம் அந்த பூங்கால பின்னேரத்துல நிக்குது, அந்த ஹைபிரிட் பூங்காவில். ஆனால் எங்களுடைய சுதேச மரங்கள் கொண்ட பழைய பூங்கா அதன் வௌவால்களோடு சிதைக்கப்பட்டு விட்டது. இந்த லட்சணத்தில் நாங்கள் மீண்டும் குளங்களை நினைவு குளங்களாக புதுப்பிக்கணும். வரப்போகிற இந்த உள்ளூராட்சி சபைகள் அந்த விடயத்தில் பொருத்தமான பசுமை திட்டங்களோடு வர வேண்டும். குளங்களை தூர்வார வேண்டும், வடிகால் அமைப்பை சீர் செய்ய வேண்டும், நன்னீர் உற்பத்தியை நன்னீர் நிலைகளை பெருக்க வேண்டும். அந்த ஒரு பசுமை தரிசனத்தோடு வரணும், பசுமை தரிசனத்தோடு வரணும். அப்ப இந்த நூலில் இருந்து நூற்றாண்டுகளாக நாங்கள் தோற்கின்ற அல்லது விடுகிற தவறென்றால் முஸ்லிம்கள், இந்த நகரம் முஸ்லிம்களை எப்பொழுதும் நிரோதிக்குது. ரெண்டு குளங்கள், மூன்று நன்னீர் குடிநீர். இந்த நானூறு ஆண்டு கால தவறில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்வோம். இது புதிய உள்ளூராட்சி சபைகளை உருவாக்கப் போகும் வாரம் என்பதனால் இந்த நூலின் பேரால், இந்த நூலில் அந்த செய்தி இருக்கு. நாங்கள் நானூறு ஆண்டுகளாக கற்றுக்கொள்ளவில்லை என்ற செய்தி இருக்கு. எனவே இப்பொழுதாவது கற்றுக்கொள்வோம். நன்றி.